ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் ugcnetடுக்கும் நற்றிணையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸ்ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Video class, online class, P D F, print material, online test கிடைக்கும். வாங்க தேர்வில் வெற்றி பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நற்றிணையில் அதிகமாக பாடல் பாடியவர்கள் இருவர். ஒருத்தர் வந்து கபிலர், இன்னொருத்தர் வந்து உலோச்சனர். நற்றிணையில் ஒரு பாடல் மட்டும் பாடியுள்ளவர்கள் எத்தனை பேருன்னு கேட்டால் நூற்றி முப்பத்தொம்போது பேர். நற்றிணையில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடியுள்ளவங்க நூற்றி முப்பத்தொம்போது பேர். நற்றிணையில் பரணர் பாடிய பாடல்கள் பன்னெண்டு. நற்றிணையில் பரணர் பாடிய பாடல்கள் பனிரெண்டு. சங்கத்தொகை நூல்களுள் முதல் நூலாக திகழ்வது நற்றிணை. சங்கத்தொகை நூல்களில் முதல் நூலாக திகழ்வது நற்றிணை. நற்றிணையில் பதிமூணு அடிகளை உடைய பாடல்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டால் ரெண்டு. ஒன்று வந்து நூற்றி பத்தாவது பாடல், இன்னொன்று முந்நூற்றி எழுபத்தொம்போதாவது பாடல். நற்றிணையில் பதிமூணு அடிகளை உடைய பாடல்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டால் ரெண்டு இருக்குது. ஒன்று நூற்றி பத்தாவது பாடல், இன்னொன்று முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது பாடல். நற்றிணையில் உள்ள பெயர் தெரியாத புலவர்களின் பாடல்கள் எண்ணிக்கை எத்தனை கேட்டால் ஐம்பத்தி ஆறு. நற்றிணையில் பெயர் தெரியாத புலவர்களின் பாடல்கள் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு. நெய்தல் திணையை சிறப்பித்து பாடுவதில் வல்லவர் யார்? நெய்தல் திணையை சிறப்பித்து பாடுவதில் வல்லவர் யாருன்னா உலோச்சனர். காண்டவாயில் என்ற ஊரை சார்ந்தவராக கருத இடமுள்ளவர் யாருன்னா உலோச்சனார். காண்டவாயில் என்ற ஊரை சார்ந்தவராக கருத இடமுள்ளவர் யாருன்னா உலோச்சனார். நற்றிணையில் பாடப்பெற்றோர் எத்தனை பேர்னா நாற்பத்தெட்டு பேர். நற்றிணையில் பாடப்பெற்றோர் எத்தனை பேருன்னா நாற்பத்தெட்டு பேர். நற்றிணையில் உள்ள பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை இரநூத்தி எழுபத்தஞ்சி. நற்றிணையில் இருக்கக்கூடிய பாடல்களை பூரா பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி. நற்றிணையில் நன்னனை பற்றி பாடல்கள் எத்தனை இருக்குது? ரெண்டு. நற்றிணையில் நன்னனை பற்றிய பாடல்கள் எத்தனை இருக்குன்னா ரெண்டு இருக்குது. மலையமான் திருமுடிக்காரியை புகழ்ந்து பாடி பரிசு பெற்றவர் கபிலர். மலையமான் திருமுடிக்காரியை புகழ்ந்து பாடி பரிசு பெற்றவர் கபிலர். ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளியின் காலத்தை சார்ந்தவர் யாருன்னா உலோச்சனார். ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளியின் காலத்தை சார்ந்தவர் யாருன்னா உலோச்சனார். யாருடைய பாடல்களில் திமிங்கலத்தின் மீது எரியீட்டி வீசி பிடிக்கின்ற வழக்கம் குறிப்பிடப்படுகிறது? உலோச்சனாருடைய பாடல்களில். மருதத்தில் நிகழ வேண்டிய பரத்தை பிரிவையும் பாலையில் நிகழ வேண்டிய உடன்போக்கையும் குறிஞ்சியில் நிகழும் கள ஒழுக்கத்தையும் நெய்தலில் நிகழ்ந்தனவாக பாடியிருப்பவர் யாருன்னா உலோச்சனார். மருதத்தில் நிகழ வேண்டிய பரத்தை பிரிவையும் பாலையில் நிகழ வேண்டிய உடன்போக்கையும் குறிஞ்சியில் நிகழும் கள ஒழுக்கத்தையும் நெய்தலில் நிகழ்ந்தனவாக பாடியிருப்பவர் யாருன்னா உலோச்சனார்.
தனி குடும்ப அமைப்பு முறை பற்றி கூறும் நூல் நற்றிணை. தனி குடும்ப அமைப்பு பற்றி கூறும் நூல் நற்றிணை. சங்க இலக்கியங்களில் மக்களின் வாழிடத்தின் பெயர் வந்து இல், மனை, நகர், முன்றில், முற்றம், குரம்பை, வரைப்பு, மாடம், குடில், கூரைன்னு சொல்லுவாங்க. சங்க இலக்கியங்களில் மக்களின் வாழிடத்துக்குரிய பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் இல், மனை, நகர், முன்றில், முற்றம், குரம்பை, வரைப்பு, மாடம், குடில், கூரை. என்று சொல்லர் நீடு தோன்றினியர் என்னும் என்றோள் பிரிபரியலரே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கபிலர். நற்றிணையில முதல் பாடல். நின்று சொல்லர் நீடு தோன்றினியர் என்னும் என்றோள் பிரிபரியலரே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கபிலர். நற்றிணையில முதல் பாடல். நீரின்றமையா உலகம் போல தம்மின்றமையா நன்னயந்தருளி என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கபிலர். நற்றிணையில முதல் பாடல். நீரின்றமையா உலகம் போல தம்மின்றமையா நன்னயந்தருளி என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கபிலர். நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆதுமென்று அன்னை கூறினள் புன்னையது சிறப்பே அம்ம நாணுதும் நும்மொடு நகையே என்ற மேற்கோள் பாடல் இடம்பெறும் நூல் நற்றிணை. நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆதுமென்று அன்னை கூறினள் புன்னையது சிறப்பே அம்ம நாணுதும் நும்மொடு நகையே என்ற மேற்கோள் பாடல் இடம்பெறும் நூல் நற்றிணை. பேகனிடம் சென்று அவனால் துறக்கப்பட்ட கண்ணகி காரணமாக அவனை பாடியவர் கபிலர். பேகனிடம் சென்று அவனால் துறக்கப்பட்ட கண்ணகி காரணமாக அவனை பாடியவர் யாருன்னா கபிலர். மனை பற்றி பலவாறு கூறக்கூடிய நூல் எதுனா நற்றிணை. மனை பற்றி பலவாறு கூறக்கூடிய நூல் எதுனா நற்றிணை. தாய்மனை, வெறிமனை, கடிமனை, செழுந்தன்மனை பற்றி கூறும் நூல் நற்றிணை. தாய்மனை, வெறிமனை, கடிமனை, செழுந்தன்மனை பற்றி கூறும் நூல் நற்றிணை. பொன்செய் கம்மியர் பற்றிய செய்தி கூறும் நூல் நற்றிணை. பொன்செய் கம்மியர் பற்றிய செய்தி கூறும் நூல் நற்றிணை. பொன்னின் தரத்தை அறிய பயன்படுத்தும் கல் உரைகல் அல்லது கட்டளைக்கல். பொன்னின் தரத்தை அறிய பயன்படுத்தும் கல் உரைகல் அல்லது கட்டளைக்கல். சலவை தொழில் செய்பவரில் ஆண் வந்து புலையன், பெண் வந்து புலைத்தி. சலவை தொழில் செய்பவரில் ஆண் வந்து புலையன், பெண் புலைத்தி. நாள் கோள் ஆகியவற்றை கணித்து கூறுபவர் கணியர். நாள் கோள் ஆகியவற்றை கணித்து கூறுபவர் கணியர். அறவோனாக போற்றப்பட்டவர் மருத்துவன். அறவோனாக போற்றப்பட்டவர் மருத்துவன். உமணர்கள் தங்கள் நாட்டில் விளைந்த நெல்லை கொடுத்து உப்பினை வாங்கி சென்றனர் என்ற செய்தி இடம்பெறுவது நற்றிணையில். உமணர்கள் வந்து தங்கள் நாட்டில் விளைந்த நெல்லை கொடுத்து உப்பினை வாங்கி சென்றனர் என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. கங்கை வங்கம் போகுவர் என்பதில் வங்கம் என்பது கப்பல். கங்கை வங்கம் போகுவர் என்பதில் வங்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டால் கப்பல். நற்றிணை நூலை பதிப்பித்தவர் ஆ நாராயணசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இல்லைன்னா பதினஞ்சு.
நற்றிணை நூலை பதிப்பித்தவர் ஆ நாராயணசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அல்லது பதினஞ்சு. இது ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ் இலக்கிய வரலாறுல ஒரு மாதிரி இருக்கும், மூல நூலில் ஒரு மாதிரி இருக்கும். ஓகேவா? நற்றிணையை உரையுடன் பதிப்பித்தவர் போ வே சோமசுந்தரனார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நற்றிணையை உரையுடன் பதிப்பித்தவர் போ வே சோமசுந்தரனார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இலக்கிய புதையல் நற்றிணை அப்படின்னு ஆய்வு நூல் எழுதினவர் கா கோவிந்தன். இலக்கிய புதையல் நற்றிணைங்கிற ஆய்வு நூல் எழுதியவர் கா கோவிந்தன். ரா நெடுஞ்செழியன் எழுதிய ஆய்வு நூல் வந்து நற்றிணை காட்சிகள். நற்றிணை நாடகங்கள்ன்ற ஆய்வு நூலை எழுதியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். நற்றிணை நாடகங்கள்ங்கிற ஆய்வு நூலை எழுதியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். நற்றிணை விருந்து நற்றிணை செல்வங்கிற ஆய்வு நூலை எழுதியவர் மு வரதராஜன். நற்றிணை விருந்து நற்றிணை செல்வங்கிற ஆய்வு நூலை எழுதியவர் மு வரதராஜன். மனைவிளக்கு நற்றிணை அப்படிங்கிற ஆய்வு நூலை எழுதியவர் கீவா ஜெகநாதன். மனைவிளக்கு நற்றிணை கீவா ஜெகநாதன்கிறவர் ஆய்வு நூலை எழுதியிருக்காரு. சுவரிலே கோடிட்டு காதலன் வரவை என்னும் வழக்கம் இருந்தது பற்றி செய்தி கூறும் நூல் நற்றிணை. சுவரில் கோடிட்டு காதலனுடைய வரவை எண்ணக்கூடிய வழக்கம் இருந்தது அப்படிங்கிற செய்தி கூறும் நூல் நற்றிணை. புன்னை மரத்தை சகோதரியாக பாவித்தல் பற்றி செய்தி கூறும் நூல் நற்றிணை. புன்னை மரத்தை சகோதரியாக பாவிக்கக்கூடிய அந்த செய்தி கூறக்கூடிய நூல் எதுனா நற்றிணை. நேமம் எனப்படுவது கடைத்தெருக்கள். நியமம் எனப்படுவது கடைத்தெருக்கள். மருந்து மரத்தை பட்டு போகும்படியான நிலைக்கு வெட்டக்கூடாது என்ற செய்தி கூறக்கூடிய நூல் நற்றிணை. மருந்து மரத்தை பட்டு போகும்படியான நிலைக்கு நம்ம வெட்டக்கூடாதுங்கிற செய்தி கூறக்கூடிய நூல் நற்றிணை. கண்ணகி கதை குறிப்பதாக சங்க பாடல் இடம்பெறும் நூல் எதுன்னா நற்றிணை. கண்ணகி கதை குறிப்பாக அதாவது கண்ணகி கதை குறிப்பதாக சங்க பாடல் இடம்பெறும் நூல் எதுன்னு கேட்டால் நற்றிணை. வௌவால்களும் கனவு காணும் என்னும் உயிரியல் உண்மை கூறும் நூல் நற்றிணை. வௌவால்களும் கனவு காணும் என்னும் உயிரியல் உண்மை கூறக்கூடிய நூல் எது? நற்றிணை. தயிர் பானையில் விளாம்பழத்தை இட்டு வைப்பர் என்னும் செய்தி கூறும் நூல் நற்றிணை. தயிர் பானையில் விளாம்பழத்தை இட்டு வைப்பர் என்ற செய்தி சொல்லக்கூடிய நூல் நற்றிணை. ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி என கண்ணகியை குறிப்பிடும் நூல் நற்றிணை. ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி என கண்ணகியை குறிப்பிடக்கூடிய நூல் எது? நற்றிணை. இரும்பு காய்ச்சிய உலையிலே கொல்லன் பனைமடலில் உள்ள நீர் தெளித்து நெருப்பை அணைப்பது என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. இரும்பு காய்ச்சிய உலையில் கொல்லன் வந்து பனைமடலில் உள்ள நீர் தெளித்து நெருப்பை அணைப்பது என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. கடமை அறிந்து நாட்டை காக்கும் நல்லரசனின் குடை நிழலான ஆட்சி இனிய இன்பம் தரும் நிழலை போன்றது என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. கடமை அறிந்து நாட்டை காக்கும் நல்லரசனின் குடை நிழலான ஆட்சி இனிய இன்பம் தரும் நிழலை போன்றது என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. இளமை காலத்திலேயே இன்பத்தை தூய்க்க வேண்டும் என்ற உணர்ச்சி ஒரு பக்கம், பொருளை தேடினால்தான் இன்பத்தை பெற முடியும் என்ற அறிவு மற்றொரு பக்கம் என இவ்விரு பக்கங்களையும் நமக்கு புலப்படுத்துவது தான் எனது நற்றிணை. இளமை காலத்திலேயே இன்பத்தை தூய்க்க வேண்டும் என்ற உணர்ச்சி ஒரு பக்கம், பொருளை தேடினால்தான் இன்பத்தை பெற முடியும் என்ற அறிவு மற்றொரு பக்கம் என இவ்விரு பக்கங்களையும் நமக்கு புலப்படுத்துவது தான் எனது நற்றிணை. குளிர்காலத்தில் கோவலர்கள் மூட்டிய நெருப்பு தானாக அணைந்தது போன்று தலைவியின் துயரம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. குளிர்காலத்தில் கோவலர்கள் மூட்டிய நெருப்பு தானாக அணைந்தது போன்று தலைவியின் துயரம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. அகநூல்களில் திணை என்னும் பெயரால் திகழ்வது நற்றிணை. அகநூல்களில் திணை என்னும் பெயரால் திகழ்வது நற்றிணை ஒன்றே. அகநூல்களில் திணை என்னும் பெயரால் திகழ்வது நற்றிணை ஒன்றே. நற்றிணையில் குறிப்பிடப்படும் மன்னர்கள் பத்து பேர். நற்றிணையில் குறிப்பிடக்கூடிய நற்றிணையில் குறிப்பிடக்கூடிய மன்னர்கள் மொத்தம் பத்து பேர். சங்கத்தமிழரின் காதல் நெறியையும் இல்லற இன்பத்தையும் அழகாக சித்தரித்து காட்டும் நூல் நற்றிணை. சங்கத்தமிழரின் காதல் நெறியையும் இல்லற இன்பத்தையும் அழகாக சித்தரித்து காட்டக்கூடிய நூல் எதுனா நற்றிணை. நற்றிணை என்பதன் பொருள் நல்ல ஒழுகலாறு. நற்றிணை என்பதனுடைய பொருள் என்னென்னா நல்ல ஒழுகலாறு. யாறு கிடந்தென்ன அகனொடுந் தெருவில் சாரென நுவலும் முதுவாய்க் குயவ என்ற மேற்கோள் பாடலில் குயவர் பற்றிய செய்தி காணப்படும் நூல் நற்றிணை. யாறு கிடந்தென்ன அகனொடுந் தெருவில் சாரென நுவலும் முதுவாய்க் குயவ என்ற மேற்கோள் பாடலில் குயவர் பற்றிய செய்தி காணப்படும் நூல் நற்றிணை. மரம்சா மருந்தும் கொள்ளார் மாந்தர் உரம்சாச் செய்யார் உயர்தவம் வளம் என்ற மேற்கோள் பாடல் இடம்பெறக்கூடிய நூல் நற்றிணை. மரம்சா மருந்தும் கொள்ளார் மாந்தர் உரம்சாச் செய்யார் உயர்தவம் வளம் என்ற மேற்கோள் பாடல் இடம்பெறும் நூல் நற்றிணை. உதியின் மண்டிய ஒளிதலை ஞாட்பின் என்ற பாடல் மூலம் உதியன் சேரலாதன் பற்றிய செய்தி இடம்பெறும் நூல் நற்றிணை. உதியின் மண்டிய ஒளிதலை ஞாட்பின் என்ற பாடல் மூலம் உதியன் சேரலாதன் பற்றிய செய்தி இடம்பெறக்கூடிய நூல் நற்றிணையில். கல்லா யானை கடுந்தேர்ச் செழியன் படைமான் பெருங்குளம் மடைநீர் விட்டு என என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நக்கீரர். கல்லா யானை கடுந்தேர்ச் செழியன் படைமான் பெருங்குளம் மடைநீர் விட்டு என என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நக்கீரர். நக்கீரர் யாரை விரைந்து செல்லும் தேரினையும் யானையையும் உடையவன் என்கிறார்? பாண்டிய நெடுஞ்செழியனை விரைந்து செல்லக்கூடிய தேரினையும் யானையையும் உடையவன் என்கிறார். நக்கீரர் யாரை விரைந்து செல்லும் தேரினையும் யானையையும் உடையவன் என்கிறார்? பாண்டியன் நெடுஞ்செழியனை. பசும்பூண் சோழன் பற்றிய செய்தி இடம்பெறும் நூல் நற்றிணை. பசும்பூண் சோழன் பற்றிய செய்தி இடம்பெறும் நூல் நற்றிணை. சிறுவெண் காக்கை நாளிரை பெருவும் பசும்பூண் வழுதி மருங்கை அன்ன என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நக்கீரர். சிறுவெண் காக்கை நாளிரை பெருவும் பசும்பூண் வழுதி மருங்கை அன்ன என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நக்கீரர். வேளன் வேண்ட வெறிமனை வந்தோய் கடவுள் ஆயினும் ஆக மடவை மன்ற வாழிய முருக என்ற பாடல் மூலம் பண்டை காலத்து பெண்கள் கடவுள் தவறு செய்வதை கூட தட்டி கேட்கும் உரிமை பெற்றவர்கள் என்பதை கூறும் நூல் நற்றிணை. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு நற்றிணையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, தேர்வில் வெற்றி பெறலாம். நன்றி.